நீர் மாத்திரம் எங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தா ஆண்டவரே, இன்னைக்கும் எங்கள் வாழ்க்கை புலம்பலுக்குள்ளே, பாதாளத்திற்குள்ளே, ஹல்லேலூயா, பாவத்திற்குள்ளே இருந்திருக்கும் அப்பா. நீர் ஏற்றுக்கொண்டதினால உம்முடைய பிள்ளையாக்கினீர், என்னை பரிசுத்தமாக்கினீர், என்னை நீதிமானாய் மாற்றினீர். இது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று சொல்லுகிறவர்கள் உங்க ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக முடிந்தால் உயர்த்தி இருதயத்தின் ஆழத்திலிருந்து உள்ளத்திலிருந்து நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம்ப்பா. நன்றி அப்பா. ஏற்றுக்கொண்டவர், சகல ஆசீர்வாதங்களை நமக்காய் கட்டளையிட்டவர், தூரமாயிருந்த நம்மை சமீபமாக்கினவர், ஆமே, அந்நியர்களாயிருந்த நம்மை சுதந்திரமாக்கினவர். இந்த தேவனை சொந்தமாய் கொண்ட ஜனமே, நீ பாக்கியவான், நீ பாக்கியவான். நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. உம்முடைய ரட்சிப்பில் களி கூற, இன்னும் உம்முடைய ரட்சிப்பையே உயர்த்த எங்களுக்கு இன்னும் கிருபை தருவீராக. அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, நீர் மாத்திரம் மகிமைப்படும். வார்த்தை மூலம் எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அப்படியே உட்கார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பை நினைத்து தினமும் அவரில் களி கூறுங்கள். ரட்சிப்பை நினைக்கிறவர்கள் களி கூறாமல் இருக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பினாலே நமக்கு கிடைத்த சந்தோஷம், அவருடைய ரட்சிப்பினால் நமக்கு கிடைத்த அந்த பரிபூர்ண ஆனந்தம், அதை தினமும் அனுபவியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த இரவு நேரத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு வார்த்தையை இன்று மாலை நேரத்தில் ஆண்டவர் தியானிக்க வைத்தார். பிரசங்கி 3வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிரசங்கி 3:7 பிற்பகுதி, கடைசி வார்த்தைகள். ஆமென். அதை நான் வாசிக்கிறேன் கவனமாய். ஆமென். இந்த வார்த்தைகளை கவனிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிரசங்கி 3:7. மௌனமா இருக்க ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மௌனமா இருக்க ஒரு காலம் உண்டு. சொல்லிவிட்டு ஃபுல் ஸ்டாப் போட்டு விட்டு முடிக்கவில்லை, அதுல கமா போட்டு சொல்லியிருக்குது. மௌனமா இருக்க வைத்த உன்னை கர்த்தர் ஒரு நாள் பேச வைப்பார். ஆமென். இந்த மாலை நேரத்தில் இந்த இரவு துதி ஆராதனைக்காய் ஜெபிக்கும் போது பல வார்த்தைகளை அப்படி தியானிச்சுட்டு இருந்தேன். அப்போ ஆவியானவர் திடீர்னு இந்த வார்த்தையை கண்ணுக்கு முன்னாடி காண்பித்து ஆண்டவர் தியானிக்க வைத்தார். விசேஷமாய் சில உள்ளத்திற்காக இந்த வார்த்தை இந்த இரவு நேரத்தில் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். சில இடத்துல இன்னைக்கு கர்த்தர் உங்களை மௌனமா வச்சிருக்கிறார். நீ பேசாதேன்னு வச்சுட்டார். அதாவது பேசியும் பிரயோஜனம் இல்லை.
சில கேள்விகளுக்கு முன்பாய் பேசியும் பிரயோஜனம் இல்லை. சில நபர்கள் நமக்கு முன்பாய் நின்று பேசுற வார்த்தைகளை கேட்கும்போது நம்ம அதுல பேசலாம்னா பேசி பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் அப்படி சைலண்ட் ஆக்கிட்டார். நம்ம லைஃப்ல சிலதை அனுமதித்து சில சூழ்நிலைகளை சந்திக்க வைத்து அப்படி சைலண்ட் ஆக்கிட்டார். இந்த இரவு நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, மௌனமா இருக்க வச்சது உண்மைதான். ஃபுல் ஸ்டாப் போட்டு முடிக்கல, கமா போட்டு அடுத்து சொல்றார், ஒரு நாள் உன்னை கர்த்தர் பேச வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசித்து கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சில இடத்துல கர்த்தர் நம்மை மௌனமாக்குகிறார், சில இடத்துல அமைதி ஆக்குகிறார். தேவ பிள்ளைகள் சந்தித்த பல சூழ்நிலைகள் வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் சந்திக்க வச்ச சூழ்நிலை எல்லாம் பார்க்கும்போது அந்த இடத்துல பேசணும்னு தான் தோணும். ஈசாக்கு தன் தகப்பனுடைய துறவுகளை தோண்டுகிறார். ஏசேக்கு சித்னாவை. யாருடைய துறவோ தோண்டி ஒருத்தன் பிரச்சனை பண்றானா ஓகே, தன் தகப்பனுடைய சொத்து, தன் தகப்பன் தோண்டின துறவை பெலிஸ்தியர்கள் மூடி போட்டிருந்தார்கள். அதை தான் தோண்டுகிறான். அங்கதான் தண்ணீர் வருது. நம்ம ஊரப்படி நம்ம லாங்குவேஜ்ல சொல்றோம்னா அப்பா சொத்து, அப்பா சொத்துல பிள்ளை கை வைக்கிறான். ஆனா அவன் கை வைத்து அவன் அதை சுதந்திரிக்க வரும்போது சத்துருக்கள் வந்து அதை மூடி போடுகிறார்கள். அவனை சுதந்திரிக்க விடல. அந்த இடத்துல பேசுவதற்கு ஈசாக்குக்கு வார்த்தைகள் அதிகம் உண்டு. பெலிஸ்தியர்களுக்கு அந்த இடத்துல எந்த நியாயமும் இல்லை. ஈசாக்கு பக்கம் தான் மொத்த நியாயமும் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல கர்த்தர் பேச அனுமதிக்கல. ஈசாக்கு சைலண்ட் ஆயிட்டாரு. இதனால என்ன உண்டாயிடுச்சுன்னா ஒரு இழப்பு உண்டாகுது. ஏசேக்கு கையை விட்டு போகுது. அடுத்து சித்னா கிட்ட வராரு. சித்னாலையும் அதே போல பேச விடல, பேச விடல. அந்த ரெண்டு இடத்துலயும் ஈசாக்கு சைலண்டா வந்துருவார். ஆமென். சைலண்டா இருக்க கர்த்தர் அனுமதித்தார். அந்த ஈசாக்கு அடுத்த வசனத்துல கர்த்தர் பேச வைக்கிறார். பேச வைக்க சில இடத்துல என்ன சைலண்ட் ஆக்குறார்னா அதே இடத்துல கர்த்தர் என்ன பேச வைப்பார். நம்புறவங்க மாத்திரம் சத்தமாய் கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஒரு பகுதியை நான் உங்களுக்கு முன்பாக வைத்து நான் இந்த வார்த்தையை சொல்ல நான் விரும்புகிறேன். யோசுவா 6வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோசுவா 6வது அதிகாரத்தில் நமக்கு தெரியும், எரிகோவுக்கு முன்பாக வந்து நிற்கிறார்கள். யோர்தானை கடந்து விட்டார்கள். பல காரியங்களை கடந்து இப்பொழுது எரிகோவுக்கு முன்பாய் வந்து நின்ற போது வேதம் சொல்லுகிறது, 6வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை வாசியுங்கள்.
எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது.
அடைக்கப்பட்டிருந்தது, ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை.
ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை.
ஜனத்திற்கு முன்பாக சுதந்திரிக்க போய்கொண்டிருக்கிற முன்பாக இப்பொழுது ஒரு பெரிய ஒரு தடை எரிகோ. அந்த எரிகோ எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்றால் அடைக்கப்பட்ட நிலையில், அடைக்கப்பட்ட ஒரு காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களை சந்திக்க வைத்துவிட்டு 2வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன்
எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன், ஒப்பு கொடுத்தேன்.
யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு இந்த வார்த்தையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அனுகூலமான வாசலில் இருந்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லல, அடைக்கப்பட்ட வாசல்ல தான் இந்த வார்த்தையை சொல்றார். ஆமா, அடைக்கப்பட்ட வாசல் என்ன சொல்றாருன்னா, நீ போ, இதை நீ பிடித்துக் கொள்வா, இல்லை நான் ஒப்பு கொடுத்துட்டேன்றார். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லும் போது எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? பல வார்த்தைகள் கர்த்தர் எனக்கு தந்தது அனுகூலத்தில் அல்ல, அடைக்கப்பட்டதுல தான் தந்திருக்கிறார். ஆமென். அதை நான் இப்படி சொல்றேன், அவர் சொன்ன வார்த்தைக்கும் நான் சந்திக்கிற சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லை. உன் கையில நான் தந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது யோசுவா இப்படி பார்க்கிறாரு, ஃபுல்லா அடைஞ்சிருக்கு. ஆண்டவரே, உள்ள இருக்கிறவனு கூட பார்க்க முடியல, அந்த ராஜாக்கு முகத்தை கூட பார்க்க முடியல, உள்ள இருக்கிற ஒரு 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 சாதாரண ஒரு மனுஷனுக்கு முகத்தை கூட பார்க்க முடியல. அதுல நீங்க என்ன சொல்றீங்க? ராஜாவையும் தந்துட்டேன், யுத்த வீரனையும் தந்துட்டேன், எரிகோ பட்டணத்தையே. ஆனா உனக்கு முன்னாடி என்னப்பா சிச்சுவேஷன் அடைஞ்சிருக்குது. ஆனா உனக்கு தந்த வாக்குத்தத்தம் என்ன? எல்லாத்தையும் தந்துட்டார். ஆமென். நீ பல நேரத்தில் ஆண்டவர் தரக்கூடிய வாக்குத்தத்தத்துக்கோ நாம் நடக்கிற சூழ்நிலைக்கு சம்மந்தமே இருக்காது, சம்மந்தமே இருக்காது. அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் சொல்ற வார்த்தை, நான் இதை உனக்கு உன் கையில தந்துட்டேன், தந்துட்டேன். இப்படி ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார் என்றால், அன்பு சகோதர, அன்பு சகோதரி, என் ஆண்டவர் சும்மா வெறும் வாக்கு தருகிறவர் அல்ல. அவர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் ஒரு நாள் அது நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ சொன்ன வார்த்தையும், சொல்லுங்க சத்தமாய், நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ சொன்ன வார்த்தையை. ஆமென். ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட காலத்தில், ஹல்லேலூயா, ஒரு முறை என்னிடம் நீர் சொன்னதை குறித்திட்ட. என் ஆண்டவர் வெறும் வாக்கு தருகிறவர் அல்ல, என் ஆண்டவர் உண்மையான வார்த்தையை தருகிறவர். எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை வெறும் வாக்கு கிடையாது, அது நிறைவேறுகிற வார்த்தைன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமாய் ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் ஏன் இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு இருக்கிறேன்னு உலகம் கேட்டா சொல்லுங்க, என் ஆண்டவர் வெறும் வாக்கு பேசுறவர் கிடையாது. ஆமென். ஆண்டவரை குறிச்சு மத்தவங்க முன்னாடி வைராக்கியமா சொல்றதுல ஒரு தேவ பிள்ளை வைக்கப்படவே கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா உங்களோடு பேசினவர் சாதாரண மனுஷன் அல்ல, அவர்தான் வார்த்தை. அந்த வார்த்தை ஒன்று உரைக்கப்பட்டது என்றால் அது நிச்சயம் நிறைவேறும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம்.